சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சார்.
என்னை பற்றி இந்த வெஜிடபிள் மார்க்கெட்டு சேம்பரின் தலைவருங்க நான்.
சரிங்க.
கடந்த 3 ஆண்டுகளாக அந்த தலைவர் பதவி வச்சுட்டு வந்துட்டுருக்கிறேன்.
சரிங்க.
என் பேர் ஆர் சோமசுந்தரன் சொல்லி.
சரி.
மேற்கொண்டு இந்த மார்க்கெட்டு கிட்டத்தட்ட இதுக்கு 60-70 வருஷமாக வரலாறு இருக்குங்க.
ம் ம்.
60-70 வருஷமாக இது இங்கே தான் மேட்டுப்பாளையத்தில் தான் இயங்கிட்டு இருந்துச்சு.
ம்.
ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி பின்னாடி கீழே மைதானம்னு சொல்லுவாங்க, ஊட்டி ரோட்டில் அங்கேயே இயங்கிட்டு இருந்துச்சு.
ம்.
சில காரணங்களுக்காக டிராஃபிக்கு அது இதுனா காரணங்களுக்காக நாங்கள் இங்கே வந்து மாறி வந்து கிட்டத்தட்ட 14 வருஷம் 14 ஆண்டுகள் ஆகியிருக்குது. இங்கே வந்து எல்லா மாநிலத்தில் சரக்கு, அதாவது மெயினாக வந்து ஊட்டி சரக்குங்க, அது போக கர்நாடக மாநில சரக்குகளும் ஆந்திரா ரொம்ப டிமாண்டாகும் வந்து இது டெல்லியிலேருந்து கூட கேரட்டெல்லாம் இங்கே வந்து வியாபாரம் பண்ணியிருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5000 தொழிலாளிக்கு மேலே வேலை செஞ்சிட்ருக்காங்க. டெய்லி குறைஞ்சது 100லேருந்து 150 டன்னு காய்கறிகள் ரெகுலராக வந்து விற்பனையாகி பல மாநிலங்களுக்கு வந்து இங்கேருந்து போயிட்டுருக்குது. இது மேட்டுப்பாளையத்தின்னா ஒரு பெரிய தொழில் இது.
ம்.
இதை நம்பி பல ஆயிரம் குடும்பங்களுக்கு இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்குது.
என்னென்ன மாதிரியான காய்கறிகள் வருது, எங்கெங்கேருந்துலாம் வருது? இதை பற்றி.
சார், இங்கே மேக்ஸிமம் இது வெறும் ஊட்டி வெஜிடபிள்ஸ் தான் மெயின். அதாவது வந்து இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸும் இல்லைங்க, அது மாதிரி பீன்ஸு, கேரட்டு, கோஸு, நூல்கோல், தர்ணாப்ஸு, இந்த மாதிரி இதுதான் வருங்க. நாட்டு காய்கறிகள் இங்கே இறக்குறது இல்லை நாங்கள், வெறும் இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் மட்டும் வருங்க.
ம்.
இது வந்து காய்கறி மார்க்கெட், ஜடையம்பாளையம் புதூர்.
சரிங்க சார்.
jadayampalayam புதூரில் இருக்கிற நியூ காய்கறி மார்க்கெட் இதுக்கு பேர்.
ம் ம்.
இது ஜடையம்பாளையம் பஞ்சாயத்துக்கு சேர்ந்ததுங்க.
சரி சரிங்க.
இது வந்து
அதாவது Mettupalayam to Annur main ரோட்டில்.
Annur main ரோட்டில்.
இது வந்து இது கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு இந்த மாதிரி இருக்கிற ஏரியா. காலையில் 6 மணிக்கு, 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் கோஸு, அதுக்கப்புறம் 6 to 8 வரைக்கும் பீன்ஸு, பீட்ரூட்டு வரும். அதுக்கு அடுத்தது வந்து 12 மணிக்கு கேரட் வரும்.
அந்த ஒரு ஒரு பொருளும் வந்து ஒரு டைமிங் இருக்கு.
இந்த டைமிங்ஸ் அந்த டைமுக்கு வந்தால் தான் சேல்ஸ் பண்ண முடியும்.
ம் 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 ம்.
இதுக்கு இடையில 10 to 11 வரைக்கும், 9லேருந்து 11 மணி வரைக்கும் கீழே ஒரு மார்க்கெட், காய்கறி மார்க்கெட் ஃபஸ்ட்டு அதுதான்.
ம்.
அதில் வந்து கிழங்கு மட்டும்தான்.
ம் ம்.
அது வந்து கோலாறு, குஜராத்து, ஆக்ரா எல்லா ஊர்லேருந்து கிழங்கு வரும்.
ம். தற்காரினா என்னது அப்படின்னா
தற்காரி வெஜிடபிள்ஸ், கோஸ், முள்ளங்கி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சம்மந்தப்பட்டது தானுங்க.
இது எல்லாம் சேர்ந்தது தற்காரி, தற்காரின்னு சொல்லுவாங்க.
தற்காரி.
இதுதான் ஃபஸ்ட்.
மேல் மார்க்கெட்டும் பாங்க. இப்போ இங்கே வந்து முதல்ல வந்து கீழே இருந்துச்சு, இப்போ மேலே இங்கே இடம் வாங்கி இங்கே பண்ணியிருக்காங்க.
இங்கே வர்றதுன்னா எப்படி வர்றாங்க? மேட்டுப்பாளையத்துலேருந்து வரணும்.
மேட்டுப்பாளையம் வந்து மேல் மார்க்கெட்டு, தற்காரி மார்க்கெட்டுக்கு போகிறோன்னாக்கா தீந்துச்சு வந்துடலாம்.
இது எத்தனை கடைகள் இருக்குங்க?
இங்கே இருக்குங்க 10, 70, 80 கடைக்கு பக்கம் இருக்குங்க.
அது கமிஷன் மண்டி தானே அது?
எல்லா கமிஷன் மண்டிங்க.
அதாவது விவசாயிகிட்டேருந்து வாங்கிட்டு வர்றது.
ஆமாம், விவசாயிகிட்டேருந்து இங்கே கேரட்டு, பீன்ஸு எல்லாம் ஒவ்வொரு கடைகளுக்கு கொண்டு அவங்கவுங்க பார்ட்டிகளுக்கு வந்து இறக்குவாங்க. அவங்க விற்பனை பண்ணுவாங்க. இங்கேருந்து பல ஊர்களுக்கு சேல்ஸ் ஆகும்.
என் பேர் சதுர்த்திங்க.
ஓகே. இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஏஎஸ்என் விலாசம். நான் வியாபாரம் பண்ணுறேங்க இங்கே. இங்கேருந்து தமிழ்நாடு, கேரளாக்கெலாம் வந்து காய்கறி வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்க.
என்ன வியாபாரம்? ஆ.
அதாவது ஒரு 60-70 கடை இருக்குங்க இங்கே.
ஆ.
ஒவ்வொரு கடையிலும் பர்ச்சேஸ் பண்ணி ஊருக்கு காலையில் கூப்பிட்டு ஆர்டர் எடுப்போங்க. ஆர்டர் எடுத்து இந்த மாதிரி கேரளாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு காலையில் கூப்பிட்டு இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ சொல்லுவாங்க. அதை வந்து நாங்கள் ஆர்டர் எடுத்து அனுப்பிச்சி விடுவோங்க. இது என்ன பண்ணுவோன்னா, இப்போ நாங்கள் வாங்கினதுக்கப்புறம் பொருள் கொஞ்சம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்கள மாதிரி லேபர்ஸை வச்சு நாங்கள் ஒரு டைம் கொட்டி பார்த்து மறுபடியும் அந்த எல்லாம் க்ளீன் பண்ணி ஆர்டருக்கு சப்ளை பண்ணும்போது நம்ம தெளிவாக அவங்களுக்கு, அதான் நம்ம கஸ்டமர் போய் அங்கே வாங்கும்போது அவங்களுக்கு திருப்தியாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிற மாதிரி அப்படி வாங்குவோம். அப்படி அந்த மாதிரி பண்ணி தருவோம் நாங்கள்.
ஊட்டி பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த இடத்த சூஸ் பண்ணாங்களா எப்படிங்க?
ஊட்டி ஆமாங்க, இது ஆக்சுவலி வந்து எடுத்திங்கன்னா சென்ட்ரு. இது எல்லாத்துக்குமே எல்லா ஊருக்கும் இங்கேருந்து போகிறதுக்கு இது சென்ட்ரு.
சரி. ம் ம்.
ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது பல ஆண்டுகளாக இங்கே தான் இது பண்ணிகிட்டு இருக்குது.
சரி. இப்போ இங்கேருந்து இங்கே கொண்டு வந்து வைக்கிறாங்க. இது வந்து மண்டி தானே சார்?
ம் ம்
பூண்டு, உருளைக்கிழங்கு இங்கே கிடையாது.
ஆஹா, பூண்டு வேறு, பூண்டே ஒரு தனி செக்ஷனுங்க, கிழங்கே ஒரு தனி மார்க்கெட்டுங்க.
சரிங்க. ம் ம் ம்.
அது வந்து கீழே எங்கள் பழைய மைதானத்தில் மேட்டுப்பாளையத்தில் தான் இயங்கிட்டு இருக்குது.
அது வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்கு. ம் சரிங்க. பூண்டும் அங்கே தான்.
இங்கே பூண்டு அங்கே தான்.
ஆ சரி.
பூண்டுங்கிறதே தனி ஒரு இதுதாங்க.
ஆ ஆ.
அது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஏலம் நடக்கும்.
ம் ம்.
அந்த
என்னென்ன காய்கறி சார்? கோஸு இந்த மாதிரி என்னென்ன காய்கறிகள், இஞ்சி இந்த மாதிரி இதெல்லாம் என்ன?
எல்லாமே, அதாவது உங்களுக்கு காய்கறிங்கும் போது உங்களுக்கு இதில் இங்கே இந்த மார்க்கெட்டில் வந்து பீன்ஸும் பீட்ரூட்டும் கேரட்டு கேபேஜு மெயின் இதுதாங்க.
ம் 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 ம்
இது போக சேனைக்கிழங்கு, ஜிஞ்சரு, இது மெயினாக மட்டும் இது ஒரு 6-7 ஐட்டம் தான் இங்கே மெயினாக பண்ணிகிட்ருக்கு.
ம் ம் ம். சேனக்கிழங்குக்கு தனி மண்டி இருக்குது.
குடோன் இருக்குங்க, தனி குடோன் இருக்குது.
தனி மண்டி இருக்குது. ஆ
அது டெய்லி ஒரு ரேட் இருக்குது. அது ஃப்ளக்சுவேஷன் என்ன பண்ணுறதோ அந்த ரேட்டுக்கு விற்றுட்டு இருப்பாங்க.
ம்
இஞ்சியும் அதே மாதிரி தாங்க, அதுக்கு தனி கடை இருக்குது. அது போக பூண்டு உள்ளே செயல்பட்டு இருக்கிறோம்.
ம்
அது என்னென்னா நம்ம வெளி மாநிலத்து பூண்டு மட்டும்தான் இங்கே வியாபாரம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த மத்திய பிரதேஷ் பூண்டு மட்டும்தான் இந்த ஏரியாவில் விற்றுட்ருக்காங்க, இந்த மார்க்கெட்டுக்குள்ளே விற்றுட்ருக்காங்க.
சரி. இது எப்படி சார் விவசாயிகிட்டேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி வாங்கிட்டு வராங்களா?
இங்கே கொள்முதலுங்கிறதும் இருக்குங்க.
சரிங்க.
விவசாயி அவங்க இது கல்டிவேட் பண்ணதை வந்து டைரெக்டாக இங்கே கொண்டு வந்து விற்றுட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்.
இங்கே வந்து நாங்கள் வந்து இந்த கொண்டு வந்த விவசாயிகளுக்கு அன்றைக்கே விற்று அன்றைக்கே நம்ம கமிஷன் எடுத்து பட்டியலை போட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
சரி
இது நமக்கு பின்னாடி வந்து வரவு செலவு வந்து அப்படியே நடந்துட்டு இருக்கும்.
சரி சரி.
இப்போ வெளி மாநிலத்துங்கெல்லாம் இங்கேருந்து ஏர்போர்ட் இங்கேருந்து போகுதுங்களா? எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி ஆகுதுங்களா?
எக்ஸ்போர்ட்டெல்லாம் இந்த காய்கறி ரொம்ப கம்மிங்க. இதில் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க கிழங்கு தாங்க மெயினாக எக்ஸ்போர்ட் ஆகும்.
ம்.
கிழங்கு, இந்த கோஸ் கேபேஜ் இருக்கு இல்லைங்க, கேபேஜ் வந்து அந்த அந்த டைமிங்ஸில் வந்து எக்ஸ்போர்ட் ஆகும்.
சரி, சரி. ம் ம்
மற்ற காய்கறி யாவது எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். வந்த அன்னைக்கே போயிடுங்களா? இல்லை ப்ராசஸ் பண்ணி எதுவும் க்ளீன் பண்ணி அந்த மாதிரிலாம் அனுப்புகிறாங்களா?
இல்லைங்க, அது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குங்க.
இருக்குது. ம்
எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து இப்போ கேரளாக்கே வந்து இங்கேருந்து வந்து நம்ம மூட்டையிலேருந்து கீழே கொட்டி அதை கிரேட் பண்ணி அது சைஸ் வரைய பிரித்து தான் பண்ணுவான்.
ம். சரிங்க.
அது எக்ஸ்போர்ட்டுக்குங்கும் போது அது தனிப்பட்ட ஒரு ப்ராசஸ் நடக்குங்க. அது அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கணும்.
குவாலிட்டி தகுந்தாப்புல பிரித்து. ம்
அது போக அந்த ஷேப்பெல்லாம் ஒரே டைப்பில் இருக்கணும்.
ம் ம்.
அது அந்த கோஸோட இலைக்கு வந்து ஒரு 2 இலை 3 இலை இருக்கிற மாதிரி அது ஒரு இது அந்த ப்ராசஸ் பண்ணி தான் போகுங்க.
வெயிட்டு இதெல்லாம் பார்த்து தான் இது பண்ணுவாங்க.
ஆமாம், வெயிட் பார்க்க முடியாதுங்க.
ஆ ஆ.
அந்த வெயிட்டாக தான் ஒரு 1.5 கிலோக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தாலும் அங்கே எக்ஸ்போர்ட் ஆகாது.
ம் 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 ம். இப்போ கிழங்கு வந்து ஊட்டியிலேருந்து வருதுங்களா? வேறு எங்கேருந்து வருது?
ஊட்டிலேருந்து வரும்.
ம்.
ஊட்டியில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பம் இருந்துச்சு.
சரிங்க.
இந்தியாவில் ஃபஸ்ட் லெவலில் ஊட்டிலேருந்து தான் இருந்தது.
ம்.
அது அப்படியே நாளடைவில் குறைஞ்சு எல்லாம் வெளிமாநில கிழங்கு வரும்.
வெளிமாநில கிழங்கு இங்கே வருது.
ஆமாம், வருது.
ஆ.
ஆனால் ஊட்டி கிழங்கு தான் கெப்பாசிட்டி தாங்கும்.
ம் ம்.
ஒரு 20 நாள் வச்சாலும் தாங்கும்.
தாங்கும்.
அதே வந்து வெளிமாநில கிழங்கெல்லாம் 3 நாளைக்கு மேலே அதோட கெப்பாசிட்டி இல்லை, தாங்காது.
ம் ம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து எங்கே போகுதுங்க?
சார், இது எல்லா இடத்துக்கும் போகும்.
சரி.
லோக்கலில் சேல்ஸுக்கு போகும். கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், அப்படியே லைனாக போயிட்டுருக்கும்.
ம்.
அதுபோல் மெட்ராஸ்க்கு வந்து ஊட்டிலேருந்து போகும், இங்கேருந்து போகும், மதுரைக்கு போகும், திருநெல்வேலியில் கமிஷன் மார்க்கெட்டுக்கு போகும், அப்புறம் கேரளாவுக்கு எல்லா இடத்துக்கும் போகும்.
சரி. ம் ம் ம்.
திருச்சூர், எர்ணாகுளம், திருவனந்தபுரம், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும்.
இப்போ மேட்டுப்பாளையத்தில் வந்து உருளைக்கிழங்கு மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா?
அது தனி மார்க்கெட்டு.
அது தனி மார்க்கெட்டு.
அது முதல்ல ஒட்டுக்கா இருந்துச்சு, அது தனியாக இப்போ பிரித்து இது தனியாக பிரிச்சுட்டாங்க.
இங்கே வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு.
இது வந்து கோஸு, உருளைக்கிழங்கு மட்டும் அங்கே, மற்ற இது பூரா இங்கே.
ம். சரிங்க. மற்றது எல்லாமே இங்கே தான். சரிங்க.
அங்கே காலையில் ஃபினிஷிங் பண்ணிட்டு இங்கே வந்து லாரி வந்து லோடு பண்ணி, இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி கம்மியாக இருக்கும்.
ம் ம் ம்
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை கொஞ்சம் டவுனாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்குது இந்த மாதிரி இருக்கும். மற்றபடி நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிகராக இருக்கும். வியாழன் சனி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்.
ம் ம் ம்.
மற்ற நாள்லாம்
ஆனால் வாரம் 7 நாளும் சந்தை லீவெல்லாம் கிடையாது.
லீவெல்லாம் கிடையாது. இதுக்கு நீங்கள் என்ன லீவு ஃபங்க்ஷன்னாலும் லீவ் கிடையாதுங்க. அவுட்டரில் நின்று ஏற்றிக்குவாங்க. தீபாவளி, ரம்ஜான், பக்ரீத்து, புனித வெள்ளி, இந்த மாதிரிலாம் வந்ததுனாலும் லீவு கிடையாது இங்கெல்லாம். பாரு, இதெல்லாம் வெளிமாநிலத்தில் வந்த கோஸ் தான், கர்நாடகாலேருந்து வர்றதுங்க.
சரி.
ஆசனூர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆசனூர் ஆசனூர்.
ஆசனூர், அதுக்கு மேலே அப்படியே மைசூர் வரைக்கும் கிராம கிராமமாக போய் எடுத்துகிட்டு வருவாங்க.
ம் ம் ம்.
அங்கே ஏஜென்சி இருப்பாங்க, அவங்க கொண்டு வந்து இப்படி இறக்கிடுவாங்க. அதை கிரேடிங் பண்ணி சேல்ஸ்.
இப்போ லோக்கல் மார்க்கெட்டுக்கு நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்களா இல்லை எப்படிங்க சார்? அது லோக்கல் மார்க்கெட் இங்கே திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த மாதிரி
எல்லாமே நீங்கள் உங்களுக்கு மேக்சிமமாக தமிழ்நாட்டில் எல்லா மாநிலங்களுக்கும் இங்கேருந்து போகும்.
போகுது.
இந்த ஊட்டி கேரட்டு, ஊட்டி பீட்ரூட்டு, ஊட்டி பீன்ஸுங்கிறது வந்து அது எப்போவுமே அது தனி, அதுக்கு ஒரு சிறப்பு இது இருக்குங்க.
ம் ம்.
அதனால் அது வந்து இங்கே கர்நாடகாவும் சரி, இல்லை தமிழ்நாடு டோட்டல் தமிழ்நாடுக்கும் போகுங்க, கேரளாவுக்கும் போகும்.
இப்போ ரீட்டைல் சின்ன சின்ன கடைகள், இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்களா சார்? அவங்க வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்களா? இல்லை அவங்களுக்குலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லைங்க. அவங்கெல்லாம் அந்த 5 கிலோ 10 கிலோக்கெல்லாம் இங்கே வரமாட்டாங்க.
அந்த மாதிரி. ஆ
பெரிய பெரிய இப்போ வந்து அவங்களுக்கு ரிலையன்ஸு அந்த மாதிரி கார்ப்பரேட் இது வந்து அவங்க டைரெக்டாக வந்து கல்டிவேட் ஆகிற இடத்துலேயே வாங்கிடுவாங்க, விவசாயிக்கிட்டேருந்தே வாங்கிடுவாங்க.
சரிங்க. ஆ ம் ம் ம்.
சில பேர் இங்கே எதுக்கு என்ன வியாபாரி, இப்போ நாங்கள் வந்து வெறும் கடை மட்டும்தான் ரன் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரி.
இங்கே பொருளை வாங்கி வெளியூருக்கு போடுறதுக்குன்னு ஒரு வியாபாரி, சில வியாபாரிகள்லாம் இருக்காங்க.
விலை நிர்ணயம்லாம் இங்கேயே பண்ணிடுறாங்க இல்லைங்களா?
விலை நிர்ணயம் நாங்கள் தான் பண்ண முடிவு பண்ணுவோம்.
பண்ண ஆ ஆ ஆ.
நாங்கள் தான் வெளியூர்.
அது எல்லா கமிஷன் மண்டியும் ஒரே மாதிரி
இதில் வேரியேஷன் காம்படிஷன் இருந்துகிட்டே இருக்குங்க.
இருக்குது. ம்
அதாவது வந்து பொதுவான ஒரு மார்க்கெட்டுங்க. இதுக்கு ஒரு பொருளுக்கு ஒரு 20 ரூபா நம்ம நிர்ணயம் பண்ணால் அது டாப்பாக இருக்கும், அதுக்கு அடுத்தது 18, அதுக்கு அடுத்தது 16, இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் இருக்குங்க.
ம்
ஆனால் எல்லா மண்டியும் ஒரே விலை பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் இல்லை, பொருளுக்கு தகுந்த விலை தாங்க.
ம்.
நம்மளோட ஆர்டர் சொல்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி வந்து எவ்வளோ முடியுமோ எங்களால் முடியுமோ அவ்வளோ கிளியராக கொடுப்போங்க. இப்போ மற்றபடி நீங்கள் ஒரு பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, பழமுதிர்ச்சோலை இங்கெல்லாம் போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, கேரட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வந்து இங்கே விலை கம்மிக்கும் இந்த மாதிரி செலெக்ஷனாக கொடுக்குன்னு சொல்லி தான் இந்த மாதிரி வேலை செஞ்சு போடுறதுங்க. இப்போ சாதாரண மார்க்கெட் கடையிலலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம விலை கம்மிக்கு நல்ல பொருள் கொடுப்போங்க. மக்கள் என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய கடையில் போய் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. சின்ன கடையில இந்த மாதிரி நல்ல சரக்கு நம்மளால் நல்ல பொருள் நம்மளால் தர முடியும். ஆனால் மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் தான் சூப்பராக சரக்கு கிடைக்கும், நல்ல கேரட் கிடைக்கும், நல்ல பீட்ரூட் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. எல்லா கடையிலும் நல்லது கிடைக்குங்க. இந்த மாதிரி எல்லா கடையிலும் இங்கேருந்து போகிற சரக்கு தான் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறாங்க, சாதாரண கடையில் விற்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்பாங்க, சாதாரண கடையில் 60 ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனால் மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, சூப்பர் மார்க்கெட்டில் போனால் பெரிய நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து போகிற சரக்கு தான் எல்லா பக்கம் நாங்கள் பிரித்து பிரித்து கொடுக்குறது. கொடுக்குற ஆளு நாங்கள் தாங்க. நான் சூப்பர் மார்க்கெட்டே நாங்கள் தான் கொடுக்குறோம், சின்ன கடைகளுக்கு நாங்கள் தான் கொடுக்குறோம். அதனால் எங்கே வேணாலும் மக்கள் போய் வாங்கலாம், எல்லாமே நல்லா இருக்குங்க. எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது அழுகல் கிழுகல் இருந்தால் எல்லாமே எடுத்து சுத்தமாக கொடுப்போங்க. கேரட்லாம் சாப்பிடும் போது நல்லா கழுவி சுத்தமாக சாப்பிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உரம் போட்டு வளர்க்குறதுங்க. முதல்லலாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா, கேரட் வந்து ஒரு கேரட் வாங்கி நீங்கள் ஒரு டேபிள் மேலே வச்சிட்டிங்கன்னா சுருங்கி தான் போகும், அழுகி போகாதுங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா அழுகி போகுதுங்க. என்ன காரணம்னா உரம் அதிகமாக போடுறாங்க. இப்போ எல்லாம் மருந்தாகி போச்சுங்க. மருந்து இல்லாமல் எந்த விவசாயமுமே வரதில்லைங்க. முதல்ல விவசாயி வந்து மண்ணுலேயே அப்படி அழகாக விளையுங்க. இப்போ அப்படி விளையிறதே இல்லைங்க. உரம் போட்டால் மட்டும்தான் விளையுதுங்க. அதனால் வந்து அந்த மாதிரி இருக்குங்க சூழ்நிலை. அதனால் மக்கள் வந்து இதை வந்து நல்லா கழுவி தான் சாப்பிடணும். அப்படியே எடுத்து பச்சையாக சாப்பிட வேண்டாங்க. இதனால் நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஆகுங்க.